அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர் அன்பின் தேவன கருணையிலே. அற்புதமாக என்னை படைத்தீர், தற்பர நீரே என்னை மீட்டீர்.
அன்புக்குரியவர்களே, இதோ நாம் ஆண்டவருடைய திருவுடலை திரு ரத்தத்தை உட்கொண்டுள்ளோம். அவரை பவனியாக கொண்டு வந்திருக்கின்றோம். இப்பொழுது அவருடைய சிறப்பு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஒரு சிறு கருத்துக்கு நாம் செவிசாய்ப்போம்.
அன்புக்குரியவர்களே, நற்கருணையிலே இயேசு பிரசன்னமாக இருக்கின்றார். இது ஒரு அன்பின் வெளிப்பாடு, அன்பின் உச்சக்கட்டம். சிலுவையிலே இரத்தத்தை சிந்தி உடலை நமக்கு உணவாக தந்திருக்கின்றார் இயேசு. முழுமையாக இறைவனுக்கும் நமக்கும் கொடுத்திருக்கின்றார். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ஒருவன் தன் நண்பனுக்கு தன்னுடைய உயிரை தருவதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று சொன்ன இயேசு வெறுமனே வார்த்தை வடிவில் அல்ல, செயல் வடிவிலே காட்டினார். தம்மையே ஒப்பு கொடுத்து நமக்காக காணிக்கையாக காணிக்கையாக உள்ளார். எனவே இந்த அன்பின் வெளிப்பாடான நற்கருணையின் மீது அன்பின் உச்சக்கட்டமான நற்கருணை வழியாக நாம் ஆற்றல் பெற்று சக்தி பெற்று இன்றும் என்றும் பக்தியும் விசுவாசமும் உள்ள நற்கருணையின் மக்களாக அன்பின் வெளிப்பாடாக.